உன்னை விட்ட யாரும் எனக்கு இல்ல பாரு, என்ன கண்டேன் நானும் உனக்குள்ள. இப்படியே பாட்டு பாடிக்கிட்டே திரியிறான். பொண்ணு எங்கிட்ட அமைய மாட்டேங்குது. எனக்குன்னு பிறந்தவ எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ, யாரா இருக்கும், எங்க இருப்பா, இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? எங்கடி எனக்குன்னு பிறந்தவ இருக்க, வந்து மாமா கிட்ட வாடி வாமா. என்னப்பா தம்பி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னப்பா மரத்தோரமா உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? ம், என்ன உனக்கு பொண்ணு தேடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். பொண்ணெல்லாம் கிடைச்சிருச்சா? பொண்ணு பார்த்துட்டீங்களா? எப்போ கல்யாணம்? கல்யாணத்துக்கெல்லாம் அண்ணனை கூப்பிடுவீங்களா? ஏப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? எங்கேனே இந்த பொண்ணு விஷயமாச்சும் அங்கிட்ட அங்கிட்டுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இன்னும் என்ன எங்கிட்ட கிடைச்ச பாடு இல்லை. பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. ஒரு சில இடத்துல பொண்ணு கிடைக்கிது, எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பொண்ணு ரொம்ப ஒல்லியா கருப்பா இருக்கு. ஆமா, என்னன்னே பண்றது, நமக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்னன்னே இந்த கல்யாணத்தை பண்றதுக்குள்ளேயே ரொம்ப சிரமம் இருக்குண்ணே. அந்த காலத்துல பழமொழி சொல்லுவாங்கல்ல, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணி பாருன்னு. அதோடைய அதோடைய அருமைலாம் இப்ப தானே எங்களுக்கு தெரியுது. இன்னும் சொல்றாப்புல. சரி வாங்க வந்து உட்காருங்க வாங்க. தம்பி அவசரப்படக்கூடாது தம்பி, பொண்ணு விஷயம் ரொம்ப பொறுமையா இருக்கணும், கவனமா பார்க்கணும், நல்ல இடமா தேடி பிடிக்கணும். இது வந்து வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, கத்திரிக்காயோ தக்காளியோ கிடையாது அழுகி போனா தூக்கி போடுறதுக்கு. நல்ல பிள்ளை அமையணும்ல, அப்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தேடிதான் பார்க்கணும். நீங்க தேடி பார்க்கறதுக்கு கஷ்டப்பட்டீங்க, பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு போறீங்க தம்பி. பொறுமையா பாருங்க, நல்ல இடமா அமையும். அவசரப்பட்டு எங்கிட்ட போய் மாட்டிக்காதீங்க. ஆமாண்ணே ஆமாண்ணே, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதான். அதனால தானே பொறுமையா பாக்குறோம். அந்த புரோக்கர்கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்களும் அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் அங்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். ஆமா, உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாச்சும் இருந்தா கூட சொல்லுங்க. ரொம்ப பொறுமையா பார்க்கணும்னே. ஆமா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவான். ஆயிரம் பேர்த்த பார்க்குறோம்ல, அவசரப்பட்டு போய் கல்யாணம் பண்ணி அப்புறம் டைவர்ஸ் டைவர்ஸ்னு போவாங்க, சண்டை சச்சரவு போடுவாங்க. அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுண்ணே. நமக்கு சைலண்டாக நிம்மதியாக சந்தோஷமா நம்ம வாழணும். அதே நமக்கு பார்ப்போம்னே. எனக்குன்னு இனிமேலா பிள்ளை பிறக்க போதே, எங்கேயாச்சும் பிறந்திருக்கும், தேடி பிடிப்போம். இங்க இருக்காளோ எப்படி இருக்காளோ.
நீ சொல்ற உண்மைதான் தம்பி. இனிமேலா உனக்கு பிறக்க போகுது. இந்நேரம் பிறந்து எங்கேயாச்சும் இருக்கும். பாப்போம், பார்க்கத்தானே போறோம். உனக்குன்னு பிறந்த பிள்ளை யாருன்னு பாப்போம் பாப்போம்.
என்னப்பா என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் தனிமையில உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க, நானும் சேர்ந்து பேசுறேன்.
என்ன மாமா என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பொழப்பு தலப்பெல்லாம் எப்படி போகுது? என்ன நாங்க பேச போறோம்? எல்லாம் என் பொண்ணு விஷயமாத்தேன். எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களா, அந்த விஷயமாத்தான் பேசிட்டு இருக்கான். எங்கிட்ட பொண்ணு அமைய மாட்டேங்குது மாமா. உங்களுக்கு தெரிஞ்ச இடம் இருந்தாலும் பார்த்து சொல்லுங்க. ம்
என்னடா மாப்பிள்ள சொல்ற, உனக்கா பொண்ணு கிடைக்கலன்னா? ஆளு பார்க்க நல்ல ஹீரோ மாதிரி இருக்க, உனக்கு என்னையா? யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, உனக்கு என்னையா? கவலைப்படாதயா, தேடி பிடிச்சிருவான். மாமா நாலு பக்கம் விசாரிக்கிறேன்.
சரி மாமா, பாருங்க, நீங்களும் பாருங்க. ஆமா எல்லாரும் பார்க்கட்டும். அவர் அண்ணன் சொல்லி நீங்களும் பாருங்க, நல்ல இடமா பாருங்க. ஆமா நகை முக்கியம் இல்லை, நல்ல பிள்ளையா நல்ல ஒழுக்கமான பிள்ளையா இருக்கணும். ஆமா அவங்க குடும்பமும் நல்ல குடும்பமா இருக்கணும். நாளை பின்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் குடும்பத்துல சண்டை வச்சு இழுத்து விட்டுறக்கூடாதுல்ல. பார்த்து நல்ல இடமா விசாரிங்க மாமா, பார்த்து சொல்லுங்க. சரியா? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போறேன். பொண்ணு கிடைச்சுன்னு வீட்டுக்கு வாங்க மாமா, சரிங்களா? மறந்துடாதீங்க. சரி நான் வரேனே, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன். எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் அவளோ, என் இதயத்தை கையிற கட்டி இழுத்தவள் அவளோ, உயிர் சிந்தும் இருவிழிகள் என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. என்னடா என்ன பாட்டு சவுண்டு கிச்சன் வரையும் கேக்குது? எப்ப பார்த்தாலும் காதல் பாட்டா பாடிக்கிட்டு இருக்க. ஆ கொஞ்சம் பொருடா, கல்யாணத்தை பண்ணி வச்சு விடுறேன். பாட்டு பாடிக்கிட்டே தெரியாத. என்னடா உண்மையை சொன்னா துரைக்கு சிரிப்பு வருதா? ம் பாடு பாடு, கொஞ்ச நாள் தான், அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உன் பாடு பெரும் பாடா இருக்கு தம்பி. கல்யாணங்கிற சாதாரண விஷயம் கிடையாது, மறந்துடாத. சரிம்மா சரிம்மா, நான் சின்ன பிள்ளையா, எனக்கு தெரியாதா? எல்லாம் சமாளிச்சுதானே ஆகணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். முதல்ல பொண்ணை பாருமா, ரொம்ப பேசாம. சரிடா, பொண்ணு சம்மந்தமாக தான் பேச வந்தேன். பக்கத்து ஊர்ல ஏதோ ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. என்ன அந்த பொண்ணுக்கு ரெண்டு அன்னைங்களாம். ஆமா அதை நல்லா செய்வாங்களாம். ஆமா அதே போட்டோ கேட்டிருக்கேன். அந்த அந்த புரோக்கர் அக்கா வந்து தரேன்னு சொல்லியிருக்கு. ஆமா அதை என்ன பாப்போமா போய் என்னன்னு. பொண்ணு ஆனா ரொம்ப குண்டுங்கிற மாதிரி சொன்னாங்க. நீ என்ன சொல்ற பாப்பா? என்ன என்னது பொண்ணு குண்டா? இந்த குண்டுங்கிற பேச்சே ஆகக்கூடாது சரியா? நார்மலாக இருக்கணும். ரொம்ப ஒல்லி இல்லாம ரொம்ப குண்டு இல்லாம நார்மலா இருக்கணும் சரியா? அந்த மாதிரி பொண்ணு இருந்தா மட்டும் பாருங்க. அந்த பொண்ணுக்கு அண்ணன் இருக்கேன், தம்பி இருக்கேன், அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு, இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. அவங்க நகை நட்டு போடுறாங்க வைக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. பொண்ணு பார்க்க மூக்கு மூலியமா இருக்கணும், அவ்வளவுதான். அதை மட்டும் பாருமா சரியா? வேற எதை பத்தியும் பேசாத என்கிட்ட வந்து.
சரிப்பா சரிப்பா, கவலைப்படாதப்பா, உன் மனசுக்கு பிடிச்ச பிள்ளை மாதிரியே அமையும்பா, கொஞ்சம் பொறுப்பா. அக்கா அக்கா ராஜக்கா, என்ன பண்றீங்க? வாமா வாமா, உள்ள வாமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு வாமா. என்ன பொண்ணு எதுவும் கிடைச்சிச்சா? அக்கா பொண்ணு கிடைச்சிருச்சுக்கா, பொண்ணு கிடைச்சிருச்சு. சூப்பர் பொண்ணு. நம்ம ஊர்ல இருந்து பக்கம்தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சா பக்கத்துலயே பொண்ணு அமைஞ்சு போச்சு. சூப்பர் பொண்ணுக்கா, நல்லா அழகான பொண்ணு. போட்டோ காட்டுறேன், தம்பிக்கு உடனே பிடிச்சி போயிடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆமா போட்டோ பாருங்க. என்ன? அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா. வா வா, பொண்ணு போட்டோ காட்டு வா பாப்போம். வாயா பாருங்க, ஈன்னு இழிச்சிட்டேன். பொண்ணு போட்டோ காட்டுங்க. பொண்ணு போட்டோ கையில வச்சிருக்கீங்களா என்ன? அக்கா பொண்ணு போட்டோ இல்லாம வருவானா? பொண்ணு சூப்பர் பொண்ணுக்கா, போட்டோட வந்துருக்கீங்க. காட்டுங்க காட்டுங்க, கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாதீங்க. ஏக்கா போட்டோ முதல்ல காட்டுக்கா, வேற என்ன பேச போறோம்? நமக்கு அதுதானே முக்கியமே. டக்குன்னு போட்டோ காட்டுக்கா, டக்குன்னு எடு போட்டோ, வெளியில எடு, டக்குன்னு கொடு, வேகமா கொடு. <laughs> கொஞ்சம் பொருடா தம்பி, காலு வலிக்குதுக்கு அலைஞ்சு திரிஞ்சு வந்தது, உட்காந்துக்கிற இப்படி சாஞ்சு. ம் இருங்க போட்டோ காட்டுறேன். இந்தப்பா இதுதான் போட்டோ, பாரு, பார்த்துட்டு என்னன்னு சொல்லு. அம்மா போட்டோ கொஞ்ச நேரம் பார்க்கணும், கொஞ்சம் பொறு, போட்டோலாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து சொல்றேன். பார்க்க நல்லா அழகாதான் இருக்காப்புல, சொல்றேன் சொல்றேன். என்னக்கா தம்பி போட்டோ வாங்கின உடனே டப்புன்னு ஓடி போயிருச்சு, என்ன ஆச்சு? உங்க காதுல என்னமோ சொல்லுச்சே, என்ன பிடிச்சிருக்காமா? ஆமாக்கா ஆமாக்கா, அவன் போட்டோ பிடிச்சிருக்கவங்க. இருங்க கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்து சொல்லிட்டு போயிருக்கேன். கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் அவன் அக்கா கிட்ட சொல்லுவேன், மூத்த அக்கா இருக்குல்ல அதுகிட்ட சொல்லுவேன், அதுகிட்ட சொல்லிதான் என்கிட்ட சொல்லுவேன். ஆமா பயலுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா இந்த பொண்ணை பேசி முடிச்சிருவோம்க்கா, லேட் பண்ணக்கூடாது. சரிக்கா, அப்ப தம்பி போட்டோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லட்டும், நான் வீட்டுக்கு கிளம்புறேன். பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் போய் பொண்ணு வீட்டில் போய் பேசி முடிச்சுட்டு எப்போ வந்து நேராக போய் பார்க்கலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லா தகவலும் கேட்டு வந்து சொல்கிறேன் உங்ககிட்ட. சரியாக்கா? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நீங்கள் பையன்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்லுங்க. சரியாக்கா? கவலைப்படாதீங்க, பையனுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணுவான். சரிக்கா, நான் வர்றேக்கா. ஏதோ பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா சரிதான். கடவுளே இந்த பொண்ணாச்சும் அவனுக்கு பிடிக்கணும். ஆமா, நல்லபடியா கல்யாணம் பண்ணி அவன் சந்தோஷமா இருக்கணும். அதை நான் கண்ணால பார்க்கணும். இந்த பொண்ணாச்சும் அவனுக்கு பிடிக்கணும். கடவுளே நீ தான் ஆசை நிறைய தேய்க்கணும், நல்ல பிள்ளைய அமைச்சு கொடு. பொண்ணு நல்லா அழகா இருக்கே. ம் நல்லா அழகாத்தான் இருக்கு. இன்னும் ரெண்டு பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் இதை செலக்ட் பண்ணுவோமா, இல்லை இதையே இப்போ செலக்ட் பண்ணிடுவோமா? நல்லா மூக்கு முடியுமா நல்லா அழகாத்தான் இருக்கு. நல்லா சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கு. ஓகே பண்ணுவோமா வேணாமா, இல்லை இன்னும் நாலு இடத்துல பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் இதை ஓகே பண்ணுவோமா, என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஓகே பண்ணுவோமா இல்லை லேட்டாக ஓகே பண்ணுவோமா, இப்போ உடனே ஓகே சொல்லுவோமா, இல்லை என்ன பண்ணுவோம்? கன்ஃபியூஸாக இருக்கே. இல்லை நல்லா அழகா இருக்கே, என்ன பண்ணுறது?
பொண்ணு நல்லா அழகா இருக்கே, சூப்பரா இருக்கே, என்ன செய்யலாம்? கடவுளே, இப்படி பார்த்தாலும் அழகா இருக்கு, அப்படி பார்த்தாலும் அழகா இருக்கு, நல்லா அழகா இருக்காளையே, என்ன பண்ணலாம்? ஒருவேளை நமக்குன்னு பிறந்த பிள்ளை இதுதானோ? நம்மளே ரொம்ப லேட் பண்ணிட்டு இருக்கோமோ? சரின்னு ஓகே சொல்லிடுவோமா? ஒரே கன்ஃபியூஸா இருக்கே. பேசாம நம்ம ஓகே பண்ணிடுவோம். இதையும் விட்டுப்புட்டா அப்புறம் நமக்கு எதுவும் கிடைக்காது. பேசாம இதே ஓகே பண்ணிடுவோம். நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா குண்டா கொழு கொழு நல்லா அழகாத்தே இருக்கு. சரி ரைட்டு, எனக்குன்னு பிறந்த பிள்ளை இதுதான் போல் இருக்கு. ஓகே சொல்லிடுவோம். ஓகே சொல்லிடுவோமா? சொல்லிடுவோம். அம்மா அம்மா எங்க இருக்க? ஏம்மா இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நான் உன்னை வீட்டுக்கு வெளியெல்லாம் தேடிட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தா எனக்கு நான் கம்முன்னு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்க. ஒரு வார்த்தையோட கூப்பிடல என்னைய. ஏய் பிச்சு பிடி பிச்சு, போட்டோ வாங்கிட்டு ஒரே ஓட்டம் உள்ள ஓடி போனேன், ஆளே காணோம். ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. எவ்வளவு நேரம் நான் உனக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது? பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையாடா? பொண்ணு போட்ட பார்த்தேன்னு ஒரே ஓட்டம் ஓடி போயிட்ட. சொல்லு, பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையா? அம்மா அது விஷயமா பேசிட்டே உன்னை நான் கூப்பிட்டேன். நேரடியா உன்கிட்டே சொல்லிடுறேன், எதுக்கு சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு. ஆ கடவுளே, இந்த பொண்ணையாச்சும் இவன் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். கடவுளே, எப்படியாச்சும் இவன் இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். ஆமா, இல்லைன்னா இவனுக்கு பொண்ணு தேடியே எனக்கு வயசாகி போயிடும். அம்மா பொண்ணு பிடிச்சிருக்குமா, பொண்ணு பிடிச்சிருக்கு. பார்க்க நல்லா மூக்கு மூலியமா நல்லா அழகாத்தாமா இருக்கு. எனக்கு ஏத்த பிள்ளைன்னு தோணுது, எனக்கு செட் ஆகும். ஆமா அப்படிதான் நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குமா, நீ ஓகே பண்ணிரு. பண்ணிட்டு எப்போ பொண்ணு பார்க்க போகலான்னு கேளு. ஆமாம், ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுவான். பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குமா, எல்லா விதத்துலையும் எனக்கு கரெக்டாக வரும்னு எனக்கு தோணுது. சரியா? வேற எந்த பொண்ணை பற்றி எதுவும் பேச வேணாம், எல்லா பொண்ணையும் விட்டுருங்க. இந்த பொண்ணை மட்டும் ஓகே பண்ணிருங்க, சரியா? கல்யாணம் பண்ணா இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ஏண்டா பொண்ணு போட்டா மட்டும்தான் பார்த்தா உடனே கல்யாணம் பண்ணா இதைத்தான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறியா நீ? கொழுப்பு தான்டா உனக்கு. சரிப்பா, பொண்ணை பார்த்துருவான். இந்த அக்கா புரோக்கர் அக்காட்ட பேசுறேன், பேசிட்டு எப்ப போய் பொண்ணை பாக்குறது என்னன்னு கேட்டு சொல்றேன், கிளம்பிடுவான். சரியாப்பா? சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. ஆத்தாடி ஆத்தா, என் மயனுக்கு வாயெல்லாம் பல்ல பாரு, அவ்வளவு பிடிச்சி போச்சு அந்த பொண்ணை உனக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, எப்படியா இருந்தாலும் இந்த பொண்ணை அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், எதை பத்தியும் கவலைப்படாதடா. சரிம்மா சரிம்மா, நீ இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை. சரி, புரோக்கர் அக்காவுக்கு போனை போட்டு எப்போ பொண்ணு பார்க்க போகல என்னன்னு கேட்பான். ம், ஒரு ஃபோன் அப்படியே கையோட போட்டு பேசுவோம். ஹலோ ஹலோ அக்கா, நான் தாக்கா தாஜாக்கா பேசுறேன். தாஜாக்கா தாஜாக்கா பேசுறேன். எங்கக்கா இருக்க? வாக்கா, பையனுக்கு இந்த பொண்ணை பிடிச்சி போச்சான். அவன் எப்போ பொண்ணு பார்க்க போகலாம் வரலாம் என்னன்னு கேட்டு சொல்லு. ஒரு வாட்டி அப்படியே போயிட்டு வந்துருவான். பயலுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுக்கா அந்த பொண்ணை. கட்டினா அவளத்தையும் கட்டின்னு ஒத்த கால நிக்கிறாக்கா.
ஆமா, நீ பொண்ணு வீட்டில் பேசிட்டு எனக்கு என்ன டக்குன்னு வா லைன்ல, சரியா? ஆ தாஜக்கா, சரிக்கா சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். பயலுக்கு பிடிச்சி போச்சா? ரொம்ப சந்தோஷம்க்கா. அப்புறம் நான் டக்குன்னு பேசி கல்யாணத்தை முடிச்சிருவான். நான் பொண்ணு வீட்டில் பேசிட்டு என்னன்னு உங்களுக்கு சொல்கிறீக்கா. நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நான் சாயங்காலம் சாயங்காலம் போல் வந்து நான் உங்களை பார்க்குறேக்கா. அக்கா அக்கா தாஜக்கா, என்ன பண்ணுறீங்க? வாமா வாமா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சாயங்காலம் வரேன்னு சொன்னல, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பையனுக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. ஒரு எட்டு பொண்ணு வீட்டுக்கு போய் நம்ம என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு வந்துருவோமா? சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். தம்பிக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. நீங்கள் உங்கள் பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. என்னக்கா, அவங்களும் வந்தாங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே பொண்ணை பற்றி விசாரிச்சுட்டு அப்படியே எல்லாம் பேசிட்டு செட் ஆச்சுன்னா நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம்க்கா. கண்டிப்பாக உங்கள் மகளுக்கு ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லுங்க. ஆமாம், நம்ம தனியாக போகிறதுக்கு ஆளோட போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமாம், என்னக்கா சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாம்மா ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். அப்புறம் பிள்ளைங்க இல்லாமையா? அது ரெண்டு பொம்பளை பிள்ளை இல்லாமல் நம்ம எந்த காரியத்தை செஞ்சா அதுதான் கண்டிப்பாக நமக்கு தேவை, முக்கியம். சரிம்மா, நான் சொல்லிடுறேன். பிள்ளைகளுக்கு இன்னைக்கே போனா போட்டு காலையில கிளம்பி வர சொல்லிடுறேன். ஆமாம், நீயும் கிளம்பி வந்துரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து காரில் போவோம். நம்மகிட்ட கார் இருக்குல்ல, நம்ம சொந்த காரை எடுத்துக்கிட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்மா. டேய் சதா சதா, இங்க வாடா ஒரு நிமிஷம். ஆ அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக தான் காத்திருந்தோம். நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு எட்டு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம்க்கா. நீங்கள் என்ன சொல்றீங்க? வர முடியுமா உங்களால? அவங்க அக்காவுக்கும் போன போட்டேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லியாச்சு. அவங்க அவங்க வரேன்ட்டாங்க. எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். சரிப்பா தம்பி, சரிப்பா தம்பி. அப்புறம் நான் இல்லாமையா? நான் தானே உங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான ஆளு. நான் தானே வந்தே ஆகணும். என்ன வேலையா இருந்தா என்ன, வேலையெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு காலையில நம்ம எல்லாரும் பத்து மணிக்கு கிளம்பிடுவோம், சரிங்களா? ஆமா, சரிக்கா சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம். இருங்க, டீ போட்டு கொண்டு வரேன். டீயை குடிச்சிட்டு கிளம்புங்க. அக்கா டீயை குடிங்கக்கா, டீயை குடிங்க. சரிக்கா, நாளைக்கு நம்ம போகிறோம். என்னென்ன வாங்குறதுக்கா? சும்மா பூவு, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாத்தையும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு போமா? அது போதும்ல இப்போதைக்கு? கண்டிப்பாக பூ வேணும், அது எனக்கு தெரியும். பூ வாங்கிடுவோம். மல்லிகைப்பூ ஒரு மூணு மூணு முழம் நாலு முழம் கூட வாங்குவோம். வாங்கி நல்லபடியாக போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த பொண்ணு தலையில் அந்த பூ வச்சுட்டு ஓகே பண்ணிட்டு வருவோம்க்கா. சரிங்களாக்கா? ஆமாக்கா ஆமாக்கா, அவ்வளோதான். இதைத்தான் நம்ம செய்ய முடியும். இப்போ பார்க்க தானே போகிறோம் நம்ம. சரிக்கா, இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. காலைல நான் பத்து மணிக்கு கரெக்டாக வந்துடுறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து கிளம்பிடுவோம். பிள்ளைங்களுக்கும் போனை போட்டிங்களா? அவங்களுக்கு போனை போட்டு வர சொல்லிடுங்க. எல்லாரும் கண்டிப்பாக பத்து மணிக்கு கிளம்பிடணும்க்கா. ஆமாம், அப்பதான் அங்கே போய் கரெக்டாக இருக்கும். சரிக்கா, கிளம்புறேன். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வர்றேன். சரிப்பா தம்பி, என்னென்ன ரெடி பண்ணணுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி காலைல பத்து மணிக்கு ரெடியாக இருங்க. அக்கா வர்றேன். வந்துட்டு எல்லாரும் விட்டு போயிட்டு வந்துடுவோம். சரியாப்பா தம்பி? தம்பி முகத்தில் அப்படி கலையை பாருங்க, சிரிச்ச மாமா இருக்கு. கவலைப்படாத தம்பி, அந்த பொண்ணை ஓகே பண்ணிடுவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரிம்மா, வர்றீம்மா. ஆ சரிப்பா தம்பி, வர்றியா? அம்மா, அக்கா ரெண்டு பேர்த்துக்கு நான் ஃபோன் போட்டேன், நீ எதுவும் போட வேணாம். நான் வந்து ஃபோன் போட்டு சொல்லிட்டேன். அவங்களும் காலையில் ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் இங்கே வந்துருன்னு சொல்லிட்டாங்கம்மா. காலைல பஸ் ஸ்டாண்டு போய் கூட்டிகிட்டு வந்துரு, சரியா? நான் போய் காருக்கு போய் பெட்ரோல் அடிச்சுட்டு காரை சர்வீஸ் பண்ணிட்டு கொண்டு வந்துடுறேன், சரியாப்பா? மறந்துடாத, எட்டரை மணிக்கெல்லாம் வந்துருவாங்களா பஸ் ஸ்டாண்டுக்கு. நீ கரெக்டாக போயிரு பஸ் ஸ்டாண்டுக்கு, சரியா? சரிம்மா. சரிடா சரிடா, இந்த மும்பரமா வேலை பார்க்குற. ஆ கல்யாணத்தெல்லாம் கட்டிருச்சு. ம் உன் முகத்துல அப்படியே நல்லா தெரியுதுடா. சந்தோஷம் சந்தோஷம். இதுக்காச்சும் அம்மா காத்திருந்தேன். சரிப்பா, காலைல கிளம்புவோம், சரியா? சரி போய் தூங்கு போ. கடவுளே, இந்த சம்பந்தம் நல்லபடியா நிறைவேறணும். ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சி நல்லபடியா உங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும். அதுக்கு நீ தான் கடவுளே உதவி செய்யணும்.